ஜெய் பிரத்திங்கிரே, ஜெய ஜெய பிரத்திங்கிரே. என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மகா பிரத்திங்கிரா தேவி 48 நாள் பூஜையில் மூன்றாம் நாள் பூஜை இன்று. எல்லா உறவுகளும் நமக்கு இன்னும் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இது இந்த சங்கல்பம் தொடரும். அதனால சங்கல்பத்துக்கு கொடுத்த உறவுகள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, காலையில் 5 to 6 Jai பிரத்திங்கிரே ஜெய ஜெய பிரத்திங்கிற நாமத்தை ஒரு 27 முறை சொல்லுங்க. சிலர் சொன்னாங்க, தவிர்க்க முடியாத விளக்கு ஏற்ற முடியாத அப்படின்னு. விளக்கு ஏற்ற முடியாதாலும் பரவாயில்லை, அந்த பிரத்திங்கிற நாமத்தை அந்த நேரத்திலேயாவது சொல்லுங்க. இந்த ரெண்டு கலசம் நீங்க பார்க்க முடியும். ஒன்று ஸ்ரீ பிரத்திங்கிரா, ஒரு கலசம் ஸ்ரீ வாராகி. இந்த ரெண்டு கலசத்திலையும் தான் எல்லாருடைய சங்கல்பத்தையும் நம்ம வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கோம். இது ஒரு ஆலமரம் மாதிரி இந்த கலசம். இதனுடைய விருதுகளாக எல்லா பக்தருடைய கோரிக்கையும் இருக்கு. அது நல்ல பலமாகி அது வெகு சீக்கிரத்திலேயே அந்த உங்களுடைய காரியம் வெற்றியாகும். ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சுபே சத்மாதசதகே சரண்யே திரம்பிகே தேவி நாராயணி நமஸ்துதே. ஓம் நம கிருஷ்ணவாசுதேஷத சகஸ்ரகோடி சிம்ஹாசனே சகஸ்ரவதனே அஷ்டாதசபுஜே மகாபலே மகாபல பராக்கிரமே அஜிதே அபராஜிதே தேவி மகாபிரத்திங்கிரே பிரத்யங்கிரேஷ அந்யபரகர்ம வித்வம்சினி பரமந்திரோஷாலினி பரமந்திரோஷாலினி சர்வபூததமனி ஹேம் ஷௌம் ரேம் கிரீம் க்ரோம் மாம் சர்வோப்திரவிப்யோ ரக்ஷ ரக்ஷ ராம் கிரீம் ஸ்ரீம் க்ரோம் சர்வதேவானாமுகம் ஸ்தம்பய ஸ்தம்பய சர்வவிக்னம் சிந்து சிந்து சர்வதுஷ்டான் பக்ஷய பக்ஷய வக்ராலயஸ்வாலா ஜிக்வே கராலவதனே சர்வயந்திராணி ஸ்போதய ஸ்போதய शृङ्गलान् द्रोदय द्रोदय प्रत्येशुरे समुद्रान् विद्रावय विद्रावय शं रौद्रमूर्ते महाप्रत्यङ्गिरे महाविद्ये शान्तिं गुरु गुरु मम शत्रून् भक्षय भक्षय। ॐ ग्रां ह्रीं ग्रौं शम्भे शम्भे मोहे मोहे स्तम्भे स्तम्भे ॐ ह्रीं हुं फट् प्रत्यङ्गिराय स्वाहा। ॐ कृष्णवर्णाय विद्महे बृहत्कान्ताय धीमहि तन्नो प्रत्यङ्गिरे प्रचोदयात्। அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மகா பிரத்திங்கிரா தேவி ஸ்ரீ வாராகி தேவி பரமேஸ்வரி அனைத்து விதமான தடைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து ஆனந்த சந்தோஷத்தை உன் பிள்ளைகளுக்கு தந்தருள வேண்டும். அனைத்து விதமான கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து அருள வேண்டும். இந்த கலியுகத்திலே கஷ்டங்களை கண்டு கொண்டிருக்கக்கூடிய, சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, சிக்கல், பிரச்சனை, மங்கள தடை, காரிய தடையில் இருக்கக்கூடிய அனைத்து உன்னுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் வெகு சீக்கிரத்திலே அந்த தடைகளெல்லாம் நிவர்த்தியாகி மன சந்தோஷம் தரும். ஜெய் பிரத்திங்கிரே, ஜெய ஜெய பிரத்திங்கிரே. ஓம் ஷாமலாய் மகலகஸ்தாதி தன்னோ ஸ்ரீ வாராகி பிரச்சோதயாத். ஸ்ரீ அதர்வண பத்ரகாளி மகாபிரத்திங்கிராதேவி ஸ்ரீ வாராகி கற்பூர தீபம். பார்க்குறவா அடுத்த இங்கேருந்து சேவிச்சுக்கிறோங்க. இந்த வீடியோ பார்க்குறது மட்டும் அல்லாமல் நீங்கள் எந்தெந்த ஊரில் இருக்கீங்க, எந்தெந்த மூலையில் இருக்கீங்க, ஆனால் ஒரே இடத்துல எல்லாருடைய சங்கல்பத்தையும் நம்ம கொண்டு வந்துடும். நீங்கள் சங்கல்ப பூஜையில் கலந்துக்கிட்டவங்க ரெகுலராக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது பூஜையில் இந்த பிரத்திங்கிரா ஜெய் ஜெய் பிரத்திங்கிரா சொல்கிறீங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒவ்வொரு நாள் வீடியோ போடுறோம் இல்லையா, அந்த வீடியோ கீழே கமெண்டில் கொடுங்க உங்களுடைய பேர் ஊரை போட்டு. நான் வந்து இன்று பூஜையை பார்த்து நான் இந்த ஜெய் பிரத்திங்கிற ஜெய் ஜெய் பிரத்திங்கிற நாம சொன்னேன் அப்படிங்கிற நாமத்தை ஒரு முறை நீங்கள் எனக்கு சொன்னீங்க அப்படின்னா யாரெல்லாம் நம்மளுடைய பூஜையில் கண்டினியூவாக 48 நாள் வரைக்கும் வர்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஜெய் பிரத்திங்கிரே ஜெய ஜெய பிரத்திங்கிரே, நல்லது நடக்குங்க, கவலைப்படாதீங்க. நீங்கள் கொடுத்த பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா விடாமுயற்சி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சில நல்ல உறவுகள், நீங்கள் தட்சணையே இல்லாமல் இந்த பூஜை பண்ணுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்கள் யாருன்னு கூட எனக்கு தெரியாது, ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு நான் ஏதாவது ஒரு காணிக்கை நான் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு அன்பு தொல்லையால் எனக்கு ஒரு 4-5 பேர் ஒரு காணிக்கை கொடுத்துருக்காங்க. அடுத்த வீடியோவில் ஒரு ஷார்ட் வீடியோவில் நான் அது யார் யார் எந்த உறவுகள் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நான் வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். அன்பு உறவுகள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அந்த காணிக்கையும் நான் ஏதேனும் ஒரு பூ வாங்குறதுக்கோ பணம் வாங்குறதுக்கோ எனக்கு ஒரு சின்ன உதவியாக இருக்கும். ஜெய் பிரத்திங்கிரே, ஜெய ஜெய பிரத்திங்கிரே.